வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்திற்கு அதிமுக ஆர். சச்சிதானந்தம் மின்விசிறி வழங்கி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். எண்ணூர் கத்திவாக்கம் நெடுஞ்சாலை, நேரு நகர் எண்ணூர் பவுண்டரிஸ் தொழிற்சாலை எதிரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்தில் இன்று 20.7.2024 மாலை சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக பொருளாளர் ஆர். சச்சிதானந்தம் தலைமையில் 2வது வட்ட செயலாளர் மா.ரா.சுகுமாரன், மாவட்ட மீனவரணி இணைச் செயலாளர் ஜெ கருணாநந்தம், 2வது வட்ட அவைத்தலைவர் கேபிள் டிவி இ குமார், KCP சந்திரன், சிலோன் நகர் ஏ பாபு, மாவட்ட இளைஞரணி செயலாளர் AVK Udhayakumar, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் வி. மோகன், 2வது வட்ட துணைச் செயலாளர் ஜே புண்ணியகோட்டி, வட்ட பிரதிநிதி எஸ் ஆனந்தசேகரன், வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் டி தனுஷ் மற்றும் பாலச்சந்தர் ஆகியோர் இணைந்து கோயில் நிர்வாகத்தினர் இ பத்மநாபன், எஸ் பாஸ்கர், கோயில் குருசாமி, கே ஜெயராமன் மற்றும் தினகரன் ஆகியோரிடம் கோவிலுக்கு 2 மின்விசிறிகள் வழங்கினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள்.